Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து முறுக்கு தாங்க. தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி உளுந்து முறுக்கு பார்க்க போகிறோங்க. எப்போவுமே நம்ம வந்து அரிசி உளுந்தெல்லாம் வறுத்து மிஷினுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்து தான் செய்வோம். இவ்வளோ வேலை செய்யணுமான்னு தோணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் மாவெல்லாம் அரைக்க வேண்டியதில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த நான் சொல்லியிருக்க அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான முறுக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு முறுக்கு உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உளுந்து முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் உளுந்தை அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஊற போட்டு வச்சுருக்கனால ஒரு டம்ளர் தண்ணி போதும். இதுக்கு வந்து ரெண்டு விசில் வச்சா போதுங்க. சில பேர் வந்து ஊற வைக்காமல் கூட இதை வந்து அப்படியே நேரடியாக டைரெக்டாக போட்டு கூட விசில் அடிப்பாங்க. அஞ்சு விசில் அடித்தா போதுங்க. அதுக்கு அதுக்குன்னா தண்ணி நிறையா தேவைப்படும். இது நம்ம வந்து ஊற வச்சுட்டனால ஒரு டம்ளர் தண்ணி போதுங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு விசில் வரட்டுங்க. வந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சிங்க. நல்லா வெந்து பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவில் நீங்கள் வேக வச்சுக்கணுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கோம், அதிலே தண்ணி இருக்கும். அதனால் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரேன், வந்து காமிக்கிறேங்க.
அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி வடை மாவு அரைச்சிப்போம்ல, அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பவுலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் உளுந்துக்கு நாலு டம்ளர் அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. கடையில் விற்கிற மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இடியாப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சாதாரண வீட்டில் செஞ்சு வச்சுருக்க அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த டம்ளரில் உளுந்து எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நாலு டம்ளர் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா ஒன்றரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். இதில் வந்து எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீரகம் தான் சேர்க்குறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க.
இது கூடவே கட்டி பெருங்காயம் நான் ஊற போட்டு வச்சுருந்தேங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தாங்க இருக்கும். ஏன்னா தண்ணி இதில் ரொம்ப சேர்த்துக்க முடியாது, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க இதில். இது கூடவே நல்லா சூடான நெய் சேர்த்துக்கிறேங்க. நான் நெய் நல்லா உருக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் நெய் சேர்க்கலைன்னா நீங்கள் நார்மலாக ஆயில் வீட்டில் முறுக்கு சுடுவீங்களே அந்த எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சூடாக சேர்த்துக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கோங்க, இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு கலந்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, ஏன்னா உளுந்துலேயே தண்ணி இருக்கும். அதனால் அதை பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சூடாக ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து கை வச்சு கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. அந்த உளுந்தில் உள்ள தண்ணியே எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ வந்து முறுக்கு செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. நான் இந்த அச்சு தான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாங்க. மாவை எடுத்துட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க, இல்லாட்டி மாவு காஞ்சிரும். நீங்கள் வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, மாவு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக முறுக்கு பிழியறதுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு இது உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜார்னி கரண்டி பின்னாடி கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்காங்க. தடவிட்டு மெதுவாக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா சூப்பராக ரெடியாக வருதுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த ஓரங்களை அப்படியே ஒட்டி விட்டுருங்க. இல்லாட்டி எண்ணெயில் போகிறப்ப பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்குங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஜாரணிலையும் செஞ்சுக்கலாம். இதையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஓரங்களை ஒட்டி விட்டுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஜாரணியில் பிழிஞ்சிங்கன்னா நீங்கள் எண்ணெயில் சேர்க்குறது ரொம்ப ஈஸியாக சேர்த்துடலாம். நீங்கள் கையால் எடுத்து சேர்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு முறுக்கும் சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் பேனோட அளவு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாலு சேர்க்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் இருக்குங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஹை பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் வச்சுட்டு மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு மிச்சம் உள்ள மாவுலையும் நம்ம முறுக்கு செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க.
அவ்வளோதாங்க, உளுந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து இதுக்காக மிஷினுக்கெலாம் போகணும்னு தேவையே இல்லை. மாவு அரைக்கிறதுக்கு வீட்டிலே இந்த உளுந்து இருந்தால் நீங்கள் வந்து வேக வச்சு இந்த இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா வருங்க. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.